வணக்கம். அரசின் பல்வேறு திட்டங்களால் அரசு பள்ளி மற்றும் அரசு கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்காண்டு அதிகரித்து வருவதாக அரசு பள்ளி நூற்றாண்டு விழாவில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். ஒரு லட்சம் மதிப்பிலான கல்வி உபகரணங்களை முன்னாள் மாணவர்கள் சீர்வரிசையாக வழங்கினர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் நகரில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடுநிலைப் பள்ளியாக தொடங்கப்பட்டு நூறு ஆண்டுகள் முடிவடைந்த நிலையில் அப்பள்ளியில் வளாகத்தில் நூற்றாண்டு விழா மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு சுடர் ஒளி ஏற்றி வைத்து விழாவை தொடங்கி வைத்தார். விழாவில் முன்னாள் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். மேலும் அரசு பள்ளி பயில் பள்ளியில் படிக்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் திருக்குறள் புத்தகத்தையும் போக்குவரத்துறை அமைச்சர் வழங்கினார் வழங்கி பேசினார். அப்பொழுது தமிழ்நாட்டில் நூற்றாண்டை கடந்து பள்ளிகளை அடையாளம் கண்டு நம்முடைய முதலமைச்சர் நூற்றாண்டு விழாவை நடத்துவதற்கு உத்தரவிட்டு விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அரியலூர் மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்து பள்ளிகள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக துவங்க துவங்கப்பட்டிருக்கின்றது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அரசு பள்ளி என்பது நமக்கான பெருமை, அது வறுமை அல்ல என்பார். அதன் நிலை நாடு நாட்டுவது போல இன்றைக்கும் முதலமைச்சர் அரசு பள்ளியை தூக்கி நிறுத்துவதற்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பில் இருந்து பன்னெண்டாம் வகுப்பு படித்தால் அவர்களுக்கு கல்லூரி படிக்கின்ற பொழுது மாதம் ஆயிரம் வழங்கப்படும் என்கிற புதுமை பெண் என்ற திட்டத்தின் காரணமாக இன்றைக்கு கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள் கூடிய எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. கல்லூரிக்கும் பள்ளிக்கும் போகின்ற பேருந்துகளுடைய தேவை அதிகரித்துள்ளது. இது ஆண்டுக்காண்டு கூடிக்கொண்டே இருக்கிறது. அரசு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் மாணவர்களுக்கிடையே சேர்க்கை அதிகரித்து இருக்கிறது. அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கான எல்லா தேவைகளையும் அரசு பூர்த்தி செய்கிறது. ஆனால் இது எதுவும் இல்லாத காலத்தில் இந்த பள்ளி துவங்கப்பட்டு இந்த பள்ளி பல தலைமுறைகளை கல்வி அளித்துள்ளது என்றால் இந்த பள்ளி இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு சேவை புரிந்து வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய பள்ளியாக இருக்கும் என பெருமிதத்துடன் பேசினார். நிகழ்ச்சியில் அரியலூர் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர்கள், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக முன்னாள் பள்ளி மாணவர்கள் சார்பில் சுமார் ஒரு லட்சம் மதிப்பிலான கல்வி உபகரணங்கள் சீர்வரிசையாக எடுத்து வந்து பள்ளி தலைமை ஆசிரியரிடம் வழங்கினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அந்த மகத்தான செய்தி இந்த பட்டியல் மூலமாக தெரிய வருகிறது. மிக பின்தங்கிய மாவட்டம். அந்த காலத்தில் ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தில் ஒரு கடைக்கோடி பகுதி. இந்த பகுதியிலே இந்த பள்ளிகளை ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு துவங்குவது என்பது ஒரு மகத்தான காரியம். அன்றைக்கு இந்த பள்ளிகள் வந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு பல தலைமுறை படித்து வரக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆண்டிமடம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலே படித்த ஒரு அரசு பள்ளி மாணவன் என்ற முறையில் இந்த அரசு பள்ளிகளுடைய நூற்றாண்டு விழாவிலே பங்கேற்பது மிகுந்த பெருமைக்குரிய விஷயமாக நான் கருதுகிறேன். இன்றைக்கும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு சகோதரர் அன்பில் மகேஷ் அவர்கள் எப்போதும் சொல்வார், அரசு பள்ளி என்பது நமக்கான பெருமை, அது வறுமை அல்லம்பார்.
அதை நிலைநாட்டுவது போல இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரசு பள்ளியை தூக்கி நிறுத்துவதற்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு படித்தால் அவர்களுக்கு கல்லூரி படிக்கின்ற பொழுது மாதம் ஆயிரம் வழங்கப்படும் என்கின்ற அந்த மகத்தான திட்டம் புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டத்தின் காரணமாக இன்றைக்கு கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. இதை அனுபவபூர்வமாக உணர வேணாம். ஏன்னா இந்த கல்லூரிக்கும் பள்ளிக்கும் போகின்ற பேருந்துகளுடைய தேவை இப்போ மறுபடியும் ஆண்டுக்காண்டு கூடிக்கொண்டே இருக்கிறது. அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கும்போது தான் அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கையும் உயர்கிறது. இந்த திட்டத்தால் கல்லூரியிலும் மாணவர்களுடைய சேர்க்கை அதிகரித்திருக்கிறது. இப்படி இந்த அரசு பள்ளியினுடைய பெருமையை நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் தூக்கி நிறுத்தினார். ஏன்னா ஒரு ஐந்து வருடம் பத்து வருடத்துக்கு முன்பாக பல்வேறு பள்ளிகள் இழுத்து மூடுகின்ற நிலை வரக்கூடிய சூழல் இருந்த எண்ணிக்கை மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு. ஆனால் இப்பொழுது அரசு பள்ளிகளே மாணவர்களுடைய சேர்க்கை மீண்டும் அதிகரித்திருக்கின்ற அந்த காட்சியை பார்த்திருக்கின்றோம். அந்த மகத்தான நம்முடைய முதல்வருடைய காலத்தில் இந்த நூற்றாண்டு விழா என்பது மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. ஏன்னா இன்றைக்கு எல்லா வசதியும் இருக்குது. போக்குவரத்து வசதி இருக்கிறது, மின்சார வசதி இருக்கிறது, எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்கிறது, அரசே கட்டணம் கட்டுகிறது, மாணவர்கள் பாடப்புத்தகம் கொடுக்கிறது, உடை கொடுக்கிறது, எல்லாமே எல்லாமும் கிடைக்குது. ஆனால் இது எதுவும் இல்லாத காலத்தில் இந்த பள்ளி துவங்கப்பட்டு இந்த பள்ளி பல தலைமுறைகளை கல்வி அளித்து தூக்கி நிறுத்திருக்கிறது என்றால் இந்த பள்ளி இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு சேவை புரிந்து வரலாற்றிலே இடம் பிடிக்கக்கூடிய பள்ளியாக இருக்கும். எனவே இந்த நூற்றாண்டு விழா மனதுக்கு நெருக்கமான விழா. வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறேன்.